Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 9 குடையவன் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு குரு பார்வையை பெறுவது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 3ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும் 4ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ செவ்வாயும் குருவும் எதிரெதிரே பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல அதிர்ஷ்டகரமான யோகம் இன்றைய தினம் வந்து ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடைபெறக்கூடிய ஈஸியாக நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க உங்க காரியங்கள் ரொம்ப எளிதாக முடியும். உங்களது ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெரும்பாலும் இருக்குங்க. அலுவலக பணி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க கை இன்னைக்கு ஓங்கி காணப்படுங்க. குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குறிப்பாக உங்க வாழ்க்கை துணையுடன் இல்லறம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்லறமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. எனவே உங்களது வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப திருப்தியான பண வரவுகள் வந்து சேருங்க. அதனால உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. வியாபார ரீதியாக புதிய கூட்டாளிகளை நீங்க தொழிலை சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அமைதியாக இருப்பாங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக உங்களுடன் பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. மேலும் உங்க எண்ணப்படி எல்லாமே நடக்கும். எனவே அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதிகமான ஓய்வும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வழக்கமான பிஸியான இந்த ஷெட்யூல்லாம் மாறி இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு அதிகமாகவே கிடைக்குங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க.
நீங்கள் மேற்படிப்பு எங்க படிக்கலாங்கிற ஒரு நல்ல தெளிவான ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு திருப்தி மனசுல ஏற்படுங்க. வியாபாரத்துல நல்ல தனலாபம் உண்டுங்க. அதனால பண வரவுகள் திருப்தியாக அமையும். சட்டத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்க ரெடியா இருந்துக்கங்க. மனதுல பாசிட்டிவான சிந்தனைகள், நேர்மறையான சிந்தனைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள்ல சில விஷயங்கள் புதிதாக நீங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தொழில்நுட்பம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க. உங்க அலுவலக பணியிலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, தொழில்நுட்ப உதவியுடன் நீங்கள் உங்களது பணிகளை ஈஸியாக முடிக்க முடியும். அந்த மாதிரி சில செயல்பாடுகள்லாம் இன்னைக்கு செய்வீங்க. தொழில்நுட்பம் சார்ந்த செயல்பாடுகளை இன்னைக்கு செய்யும் போது நல்ல ஒரு தெளிவான மனநிலையோடு இருப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆசைப்படுறீங்க, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணுங்க. அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்க ஆர்வம் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதல் உணர்வு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்க எந்த பொருளை பார்த்தாலும் சரிங்க, உங்களுடைய காதலரை ஞாபகப்படுத்துற மாதிரியான பொருட்களாக அது இருக்கலாம். அதனால உங்களை சுற்றியுள்ள எல்லாமே அழகாக தெரிவதாக நீங்கள் உணரக்கூடிய வகையில் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் சிறப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு காதலில் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய நாள் மிக மிக அழகாக மாறுங்க. இன்றைய தினம் ஏதாவது கட்டுமான வேலைகள் செய்யறது உங்களுக்கு வந்து பெண்டிங்காக இருக்கு அப்படின்னா அந்த கட்டுமான வேலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் திருப்தியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இப்பொழுது உலகத்திலேயே நீங்க தான் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பெஸ்ட்டான ஒரு அதிர்ஷ்டக்காரருங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ அந்த மாதிரி உணர்வே வந்து உங்க வாழ்க்கை துணையினுடைய அன்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து எப்படி உங்க வாழ்க்கையை வந்து இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும், எதிர்காலத்துக்காக நீங்க எப்படி திட்டமிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதிகமாக யோசிக்க வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய அறிவு தாகத்தை தீர்க்கக்கூடிய வகையில புதிய புதிய நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. எனவே அவர்கள் மூலமாக நீங்க புதிய விஷயங்கள் நிறைய கற்றுக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு அது பொருளாதார ரீதியாக ரொம்ப உதவியாக இருக்குங்க. நிதிநிலை வந்து கண்டிப்பாக மேம்படுத்துவதற்காக புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய மனசை வந்து ரொம்ப சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் உடல் ரீதியாக மன ரீதியாக நீங்கள் வந்து சிறப்பான நலன்மைகளை பெறுவதற்கும் யோகா நீங்கள் செய்யலாங்க. யோகா முறையை நீங்கள் கற்றுக்கொள்வது நல்லது. அதற்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் சிறப்பான எதிர்காலத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மனமும் உடலும் கட்டுப்பாடோடு இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. உங்க ஆசைப்படி எல்லாமே நடக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஓய்வு நிறைந்த அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்கள்ல ஆலய திருப்பணிகள் செய்யறதுல உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய தினங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் நேர்மறையான சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் உங்க துறையில உங்க அலுவலக பணிகள்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். குறிப்பாக சட்ட ரீதியான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழில்நுட்பம் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது நல்ல தெளிவு உங்களுக்கு உண்டாகுங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்வி குறித்த நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக நீங்கள் ஷெட்யூல்ல இருந்து நீங்க உங்க வழக்கமான வேலையிலிருந்து விலகி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொள்ளக்கூடிய நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.